சற்று முன் வெளியான அவசர அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேஸ் இணைப்பு உள்ளவர்கள் வந்துட்டு டைரெக்டாக ஏஜென்சிக்கு போயிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படி மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு இப்போ சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அனைவருமே கேட்க வேண்டிய மிக மிக முக்கியமான வீடியோ இது. என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து அப்டேட்ஸுமே உடனுக்குடனே வெளியாயிட்டுருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனையாச்சும் தட்டி விட்டுருங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. கடந்த 2016ஆம் ஆண்டு தான் பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை தொடங்கினாங்க. இது மூலமாக வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள், பாமர மக்கள் இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்புகளை வந்து வழங்கிட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதுமே கோடிக்கணக்கான மக்கள் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பை வந்து பெற்றுட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இணைப்பை பெறாமல் தனியாக வந்துட்டு கேஸ் சிலிண்டர் வந்து பெற்றிருக்கக்கூடிய மக்களும் வந்து அதிகமாக இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் வந்து நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கிடச்சிரும். அதுவே அதில் இல்லாதவங்களுக்கு 800 ரூபா வந்து நம்ம கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இது ரெண்டு தான் டிஃப்ரென்ஸ். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய பெட்ரோலிய துறை வந்துட்டு கேஸ் சிலிண்டர் இணைப்புகள் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு கனெக்ஷன் தான் இருக்கா இல்லை அதுக்கு மேற்பட்ட கனெக்ஷன் வந்து வச்சுருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக மட்டுமே வந்துட்டு கேஒய்சி அப்படின்ற ஒரு தகவலை வந்து வெளியிடுறாங்க. இது அனைவருமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை இன்னுமே நிறைய மக்கள் செய்யாமல் லூஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டு இருக்க ரீசனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அனைவருமே கட்டாயம் அவங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு உங்களோட ஆதார் எண் மற்றும் உங்களோட கைரேகை பதிவு வந்து செஞ்சுருக்க வேண்டும். எடுத்துகிட்டு போயிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சமையல் எரிவாயு இணைப்பு வந்து ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான கால அவகாசம் வந்து மே 30ஆம் தேதிக்குள்ளே வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அப்படி கம்ப்ளீட் பண்ண முடியாமல் மூத்த குடிமக்கள் யாராச்சும், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. ஹாப்பி நியூஸ்னு கூட சொல்லலாம். அதாவது டேரெக்டாக டெலிவரி பண்ணுற ஏஜென்சி பாய்ஸ் வந்துட்டு உங்களோட வீட்டுக்கே வந்து உங்களோட கைரேகை வந்து பதிவை வந்து மேற்கொள்வாங்க ஒரு செயலி மூலமாக அப்படின்னு ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து அஃபிஷியலாக வந்து யாருக்குமே இன்னும் நியூஸில் சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கேஸ் ஏஜென்சிக்கிட்ட இருந்து ஃபோன் நம்பர் மூலமாக வந்து உங்களுக்கு குறுஞ்செய்தி வந்து அனுப்பப்படும். இது வந்து மே 30ஆம் தேதிக்குள்ளே அனைவரும் கட்டாயம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லைன்னா உங்களோட சமையல் எரிவாயு இணைப்பு ரத்தாகிடும், ப்ளஸ் உங்களுக்கு மானியம் எதுவும் வராது அப்படின்னும் வந்துட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ மஸ்ட் அனைவருமே போயிட்டு உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் வந்து வர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.